Taste Daily.
மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. அதே மாதிரி பல ஆயிரம் கோடிகளுக்கு டெண்டர் விட்டு ரோடுகள் மராமத்து எல்லாமே செய்யறோம் அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே நடக்கல. எல்லா ரோடும் குண்டு குழியுமா இருக்கு. சென்னையில மாத்திரம் இல்ல. நீங்க விவசாயிகள் தன்னெழுச்சியாக ஒரு பாராட்டு நடத்தும் போது எப்பா அதுல வந்து இன்னார் போட்டோ வைக்கணும், இன்னார் போட்டோ வைக்க கூடாது, இப்படி இருந்தாதான் நாங்க அதுக்கு வருவோம் போவோம்னு நீங்க ஏதாவது கண்டிஷன் போட முடியுமா? சாதாரண தொண்டன்
ஏன்னா அவருமே அதுல பங்கெடுத்துக்கல இல்லையா? ஏன்னா ஒரு முக்கியமான திட்டம் அந்த பகுதியில. இன்னும் சொல்ல போனா
இல்லையா? அவர் அதுதான் அது சொல்றாரு. நான் அதை வந்து புறக்கணிக்கல, நான் போகலைங்கிறத தானே அவர் சொல்றாரு. அது அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கினாங்க. அப்ப என்ன அம்மாவுக்கு அவர் மேல வெறுப்பா? இப்ப ஓபிஎஸ் அவர்களை அம்மா அவர்கள் இருக்கும்போது முதலமைச்சர் ஆக்குனாங்க. செங்கோட்டையன் அதை விட சீனியர், எம்ஜிஆர் காலத்து ஆளு. ஏன் செங்கோட்டையனை சிஎம் ஆக்கலாமா?
ஒன்றுபட்ட அதிமுக எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யலாம்னு தானே அவர் சொல்றாருன்றார்.
நிறைய பேர் பேசுறாங்க இல்ல. இப்ப நீங்க கே சி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் இதே மாதிரி பேசிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல அவர் இருந்தவர். அப்புறம் புகழேந்தின்னு ஒருத்தர் இருக்காரு, இவர் ஓபிஎஸும் பேசுறாரு. அதே மாதிரி சசிகலா அம்மா அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் நானும் வந்துருவேன்னு பேசுறாரு. அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி வரேன், சரி ஓகே நான் அப்படி வரேன்.
தொடர் தோல்விகளா இருக்கு அவருடைய தலைமையில.
அம்மா இருக்கும்போது அம்மாவே தோத்து போயிட்டாங்க, தாமரக்கனி மாத்திரம் தான் ஜெயிச்சாரு. அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்ல ஒரு தோல்வினா பிரச்சனை இல்ல, இது தொடர் தோல்வி, தொடர் தோல்வின்றது.
இல்ல அது மாதிரி நிறைய அது அதான் சொல்றாங்க. ஏங்க யாருமே இல்லைங்க. இன்னைக்கு அறுபத்தேழு பேர் இருக்காங்க. இன்னைக்கு அதிமுகவுல அறுபத்தேழு எம்எல்ஏ இருக்காங்க. அன்னைக்கு யாருமே இல்லைங்க, ஒன்லி தாமரக்கனி மாத்திரம் இருந்தாங்க. அம்மாவே தோத்து போயிட்டாங்க. இப்போ திமுகவுல இருக்கிற பதிமூணு அமைச்சர்கள் அதிமுகல இருந்து போனவங்க. இப்ப இவங்களெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்குவோமா? அதிமுக நல்லா தானே இருக்கு, அப்ப இப்படி தானே எல்லாருமே இருக்காங்க. செந்தில் பாலாஜி இருக்காரு, சேகர் பாபு இருக்காரு, ஏவா வேலு, இப்படி பதிமூணு பேர் இருக்காங்க. நான் எல்லாருமே லிஸ்ட் போட முடியும் யார் யாருல இருந்து போனவங்க. அப்ப இப்படி எல்லாரையும் சேர்த்தோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதிமுக தான் ஆட்சியில இருக்க முடியும், திமுக ஒண்ணும் கிடையாது. யாரெல்லாம் அதிமுகவுக்காக உழைக்கக்கூடியவர்களாக, அதிமுகவை தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அம்மாவுடைய விசுவாசிகளாக தொடர்ந்து பணியாற்றுகிறார்களோ அவங்க அதிமுகவில் இருப்பாங்க. கருணாநிதி அவர்கள் இருந்தாரு, சரி அவர் ரொம்ப சிரமப்பட்டு ஆட்சியில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் வந்துட்டாரு. இப்ப மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அவங்க பையன் வந்தா கூட நாங்க வேலை செய்வோம்னு துரைமுருகன்ல இருந்து கே என் நேருல இருந்து எல்லாருமே சொல்றாங்க, நாங்க அடிமை தாங்க அப்படின்னு ஓப்பனா மேடைகள்லயே பேசுறாங்க. நீங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு பத்திரிகையாளர்கள் முயற்சி எடுக்கிறீங்க. என்ன காரணம்? உங்களுக்கு உங்க பத்திரிகைகளுடைய விற்பனை டிஆர்பி கூடணும், அதனால நீங்க எதையாவது இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுற வேண்டியது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு sheik dawood அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க தொடர்ந்து அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கிறீர்கள். ஒரு நிலையான கட்சியாக அதிமுகவுடன் கூட்டணியில் இருப்ப இருக்கும் உங்களுடைய பார்வையில் இப்போ அதிமுகக்குள்ள ஏற்படுற இந்த தொடர்ச்சியான சலசலப்புகள், தொடர் தோல்விகள் இதெல்லாமே வந்து ஒரு அதிமுக அழிவு பாதையில் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை கட்டமைக்குது வெளியில இருந்து பார்க்கும் பொழுது. அப்போ ஒரு கூட்டணி கட்சியாக இந் இத்தகைய நிலைப்பாடுகளை கவனிச்சுட்டு இருக்கீங்களா? இது இதுல உங்களுடைய முதல் கருத்து என்னவாக இருக்கு?
நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை ஆளக்கூடிய வலிமை, ஆளக்கூடிய நிலைமை, அதை போல முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்கிய ஒரு இயக்கம்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கத்துல மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கப்புறம் இப்ப எடப்பாடியார் அவர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட இயக்கங்கள்ல உங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய கட்டமைப்பு. நீங்க நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருப்பாங்க. பதவிகள்ல இருந்தவங்க, நீங்க சாதாரணமா ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, வார்டு, வார்டு கவுன்சில், இப்படி நீங்க அதுல கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பதவிகள்ல இருந்தவங்களே பல லட்சம் பேர் இருப்பாங்க. தொண்டர்கள் வந்து மூணு கோடி, ரெண்டரை கோடி, மூணு கோடி பேர் தொண்டர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ இப்படி ஒரு பெரிய இயக்கத்துகளுக்குள்ள தலைமை மாறுகின்ற பொழுது, இப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் ஒரு நாலரை ஆண்டு காலம் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி, அதிமுக ஆட்சி. இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியை ஆட்சி நீடிக்குமா? ஆறு மாசத்துல ஆட்சி போயிடும், மூணு மாசத்துல போயிடும், ரெண்டு மாசத்துல போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில திமுகவுடைய பரப்புதலாக இருந்தது. அதுக்கு துணை போகக்கூடிய சில எம்எல்ஏக்கள், அது அதிமுகக்குள்ள இருந்தே சில எம்எல்ஏக்கள் எல்லாருமே இருந்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட சிக்கலை எல்லாம் ஆட்சியில இருக்கின்ற பொழுது, இப்ப நீங்க வந்து சாதாரணமாக கட்சி ஆட்சியில எதிர் எதிர்கட்சியா இருக்காங்க. இப்ப எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது பெரிய சிக்கலுங்கிற மாதிரி நீங்க ஒரு பிம்பமாக கேள்வியை கேட்கறீங்க. ஆனா
இல்லை, ஏன்னா அத்தகைய சிக்கல்கள்னால தன்னுடைய ஒரு எதிர்கட்சிக்கு உரிய அந்த பணிகளை கூட செய்ய முடியல. அவங்களுடைய கட்சியில இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்குன்ற பார்வை இருக்குல்ல.
எப்படி நீங்க அதை சொல்றீங்க? அவங்க எதிர்கட்சிக்குள்ள வேலைகளை எல்லாத்தையும் இப்ப ஒவ்வொரு நாளும் வந்து பள்ளிகளில் தொடங்கி கல்லூரி வரை பாலியல் சீண்டல் போய்கிட்டு இருக்கு. அது குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, எதிர்த்து கேட்டிருக்காங்க. யார் அந்த சார்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் நடத்தினது யாரு? அந்த ஹேஷ்டேக்கை வந்து உலக அளவுல கொண்டு போனது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை போல போதைப் பொருள்கள் அதிகமாக வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. டெய்லி கொலை குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மும்மொழி கொள்கை திட்டத்துக்காக அதுக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இருமொழி கொள்கை தான் நாங்க தொடர்ந்து செயல்பட்டு இருக்கோம். அது மாதிரி விலைவாசி ஏற்றத்துக்கு போராட்டம் பண்றாங்க.
அதை போல வந்து அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவங்க நிறைவேற்றினாங்கிறதுக்கு விவசாயிகள்லாம் மகிழ்ந்து அவருக்கு பாராட்டு விழா தெரிவிக்கிறாங்க. அப்போ ஒரு இயக்கம் பெரிய அளவுல மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அப்புறம் எடப்பாடியார் தலைமையில பெரிய அளவுல அது செயல்பட்டு இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நீங்க இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு கேள்வியில மக்கள் வந்து இப்படி நினைக்கிறாங்க அப்படி நினைக்கிறாங்கன்னு கேட்டா இது எந்த வகையில நியாயம்? எப்படி நீங்க அதை
இல்ல, இதுல விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த யார் அந்த சார்லாம் உண்மையிலேயே சொல்ல சொல்ல போனா ஒரு நல்ல மூமெண்ட் தான், கரெக்ட், நான் அதை ஏத்துக்கிறேன். பட் அதை தாண்டி இப்போ ஒரு யூஸ்வலாவே வந்து போதைப் பொருள்களுக்கு எதிரான ஒரு அறிக்கையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஓகே, இந்த ஒரு ஒரு ஓரிரு விஷயங்களை தாண்டி மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து ம்
இல்ல வேற என்ன இல்ல மற்ற விஷயம் என்ன விஷயம் சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, மற்ற விஷயம் சொல்லுங்க. விலைவாசியை எதிர்த்து போராடுறாங்க, வரியை குறைக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இருக்கும்போது வீட்டு வரி போட்டாங்க. வீட்டு வரியை போடுறதுக்கு முன்னாலேயே ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழிச்சிட்டு ரோட்ல வந்து நின்றாரு. அதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டாங்க. நாங்க வந்தா விலைவாசியை ஏற்றவே மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு இது கூட விடலை. அதாவது வீட்டு வரியிலிருந்து, தண்ணி வரியிலிருந்து, பால் விலை உயர்வுல இருந்து, மின்சார கட்டண உயர்வுல இருந்து எல்லாமே மும்மடங்கு நாலு மடங்கு அதிகமாயிருக்கு. வேலை வாய்ப்பு கிடையாது, மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. அதே மாதிரி பல ஆயிரம் கோடிகளுக்கு டெண்டர் விட்டு ரோடுகள் மராமத்து எல்லாமே செய்யறோம் அப்படிங்கிறாங்க. ஒண்ணுமே நடக்கல. எல்லா ரோடும் குண்டு குழியுமா இருக்கு. சென்னையில மாத்திரம் இல்ல, தமிழ்நாடு பூரா அப்படித்தான் இருக்கு. அப்ப எல்லா பக்கமுமே அதுக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு, செயல்பட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இந்த ஆட்சியில வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கு. அதனால ஆட்சி மாற்றம் வேணும், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரணும்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல நீங்க இப்படி ஒரு கருத்தை வந்து நீங்க சொல்றது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியது சொல்லுங்க?
இதுல நீங்க பேசிட்டு இருக்கும் போதே சில விஷயங்கள் சொன்னீங்க. அதுல அந்த அத்திக்கடவு அவிநாசி அதெல்லாம் அதுக்கான பாராட்டு விழாலாம் வைக்கிற அளவுக்கு அதிமுக செயல்பட்டிருக்கு அப்படின்ற போது, ஆனா அந்த பாராட்டு விழா அப்படிங்கிறது வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தனக்கான ஒரு சுய விளம்பரமாக அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டார் அப்படிங்கிற ஒரு பார்வை. ஏன்னா அந்த அப்படிப்பட்ட ஒரு திட்டத்துக்கு அந்த திட்டத்தினுடைய கனவு யாருடையது அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களுடையது, அடித்தளம் இட்டது யாருன்னா அப்போ ஜெயலலிதா அவர்கள் அப்படின்ற போது அவர்களே அந்த மே மேடையில புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு அதுதானே செங்கோட்டையன் அவர்களுடைய முதல் பாயிண்ட்டும் கூட, அதிருப்தியும் கூட.
அது அதாவது அதாவது நீங்க வந்து எப்படி வர்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சர்க்கரைங்கிற மாதிரி எதையாவது ஒன்ன ஒரு குற்றச்சாட்டாக சொல்லணுங்கிற கருத்துல வந்து கேட்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
உண்மையை சொல்லணும்னா
செங்கோட்டையன் சொன்னது ஒரு கருத்து. அதே நேரத்துல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது வந்து விவசாயிகள் நடத்தினது, எந்த கட்சியும் நடத்தினதில்ல. இது வந்து அதிமுக பொதுக்கூட்டமா? நீங்க விவசாயிகள் அப்ப அம்மா விவசாயிகள் நடத்தும் போது நீங்க விவசாயிகள் தன்னெழுச்சியாக ஒரு பாராட்டு நடத்தும் போது எப்பா அதுல வந்து இன்னார் போட்டோ வைக்கணும், இன்னார் போட்டோ வைக்கக்கூடாது, இப்படி இருந்தாதான் நாங்க அதுக்கு வருவோம் போவோம்னு நீங்க ஏதாவது கண்டிஷன் போட முடியுமா?
விவசாயிகள் தரப்புல இருந்து பண்ணதுதான்.
அது அதிமுக கூட்டமாக இருந்தா செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதை போல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம அந்த கூட்டத்துக்கு போகலாம். அது விவசாயிகள் கூட்டம் அப்படிங்க. அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்களும் தெளிவா சொல்லிட்டாரு, அன்னைக்கோட அது முடிஞ்சுச்சு, அந்த இதுல இல்லையேங்கிற என்னுடைய என்னை வாழ வைத்த தெய்வங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் அவர்கள் படம் அதுல இல்லைங்கிறது எனக்கு ஒரு வருத்தம், அவ்வளவுதானே தவிர அதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதோட அது முடிஞ்சுன்னு அவர் பேச்சை முடிச்சுட்டாரு. இப்போ அதை தொடர்ச்சியாக அதுதான் பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதையே கேள்விகளாக அவற்றையும் பல மீடியாக்கள் கேட்குறாங்க தொடர்ந்து போற இடங்கள்ல எல்லாம். அவர் சொல்றாரு, இது ஒண்ணுமே இல்லைங்க, அது முடிஞ்சு போச்சு, நான் அந்த கட்சியினுடைய சாதாரண தொண்டன்
ஏன்னா அவருமே அதுல பங்கெடுத்துக்கல இல்லையா? ஏன்னா ஒரு முக்கியமான திட்டம் அந்த பகுதியில. இன்னும் சொல்ல போனா
இல்லையா. அவர் அதுதான் அது சொல்றாரு. அவர் அன்னைக்கு நான் வந்து வேற இதுல கலந்துக்கிட்டேன், நான் அதை வந்து புறக்கணிக்கல, நான் போகலைங்கிறத தானே அவர் சொல்றாரு. அதனால இதுல வந்து எல்லா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல
இல்ல, அதைத்தான் எப்படி வெளியில பார்க்கிறாங்க அப்படின்னா, அது அவருடைய பெருந்தன்மை, ஒரு நாகரிகமான முறையில அவர் அதை வெளிப்படுத்துறார் அப்படின்றது.
நீங்க இது இது வந்து தவறான கட்சியில இருக்கிற இல்ல இல்ல நீங்க ஒரு விஷயம் தெரியுங்க, அவர் வந்து ரொம்ப காலம் எம்ஜிஆரோட அவர்களும் அம்மா அவர்களோடையும் பயணிச்சிருக்காரு.
ஆனா உள்ளுக்குள்ள அவருக்கு இருக்கிற அதிருப்தின்றது ஆழமானது அப்படின்னு.
அதே மாதிரி அவர் வந்து அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அதிமுக ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுல முழு கருத்துள்ளவர். அவர் எல்லா நிலைகளிலும் ஒன்றாக பயணிச்சிருக்காரு. அப்போ ஒன்றாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு அவருக்கு ஏற்படுற மனசுல ஏற்படுற சில கருத்துக்களை சொல்றாரு. அது வந்து அவங்க உள்கட்சிக்குள்ள சொல்றாங்க, பேசுறாங்க. அதனால இதை வந்து நம்ம பப்ளிக்ல வந்து அதனால அது கெட்டு போகுது, இதனால இது கெட்டு போகுதுன்னு பேச முடியாது. அவரு தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் அதிமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவருடைய செயல்பாடு அடுத்த கூட்டங்கள்ல எல்லாம் கலந்துக்கிறாரு. இப்ப திசா கமிட்டி அந்த கூட்டம் போட்டாங்க, அந்த கூட்டத்துல எல்லாம் அவர் வந்து கலந்துக்கிறாரு. எந்தெந்த வேலைகள் அவர் செய்ய வேண்டியது இருக்கோ அதையெல்லாம் சரியா அவர் என்னைக்குமே இது மாதிரி ஒன்றும் பத்திரிகையாளர் சந்திச்சு நான் அந்த கட்சியில இல்லைங்க, இல்லை இது அப்படிங்க அதுங்க இதுங்கன்னு எதுவும் சொல்லலையே. பத்திரிகையாளர்களா நீங்களா இதை வந்து உருவாக்குறீங்க, ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க.
இல்ல, யாரும் அதை எடுத்த எடுப்புலயே ஓப்பனா சொல்லிட மாட்டாங்கல்ல. சில விஷயங்கள் பூடகமாக அந்த மாதிரி தானே சொல்ல நினைப்பாங்க அப்படி.
இல்ல நீங்க இது இதனுடைய நிலை என்ன? அதாவது இல்ல இல்ல நீங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு பத்திரிகையாளர்கள் முயற்சி எடுக்கிறீங்க. என்ன காரணம்? உங்களுக்கு உங்க பத்திரிகைகளுடைய விற்பனை டிஆர்பி கூடணும், அதனால நீங்க எதையாவது இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுற வேண்டியது. அது இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ம்.
கூட்டணி கட்சியாக நான் சொல்றேன்,
கே கேள்விகள் கேட்க கூடாதுன்றீங்களா அப்போ?
இல்ல நீங்க கேள்வியை கேட்கலாம், இல்ல நீங்க கேள்விகள் கேட்கலாம், உங்களுக்கு அதிகாரம் இருக்கே, கேள்விகள் கேட்கலாம்.
ஏன்னா ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அதை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில யூகிக்கிறதுக்கும் அண்ட்
இல்ல நீங்க கேட்கறதுக்கு நாங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், அதான் பதில் சொல்றோம். அதே செங்கோட்டையன் பதில் சொல்றாரு, நானுமே உங்களுக்கு பதில் சொல்றேன். அரசியல் தலைவர்களாக நாங்க வந்து என்ன சொல்றது, ஜனநாயகத்தை மதிக்கிறோம். நீங்க கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு கடமை இருக்கு, நாங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அதனாலதான் பதில் சொல்றோம். அதை பெரிய அளவு பிம்பமாக கட்டமைக்க வேணாங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். ஏன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் அன்னோடு அது முடிஞ்சுச்சு.
அன்னைக்கோட அது முடிஞ்சிருச்சுன்ட்டாரு. அதனால அது விஷயமாக அதிகமா நம்ம பேசுறது சரியாக இருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். ஆனா அதற்கு அடுத்தபடியாக நடந்த இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்துல அவருடைய பெயர் இடம்பெறவில்லை அப்படின்னு ஒரு சில முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர்கள் இடம்பெறவில்லை அப்படின்னாலும் கூட அதோடு சேர்த்து, ஏன்னா அதையும் கூட என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கப்படுதுன்னா, செங்கோட்டையன் அவர்களை மட்டும் தவிர்த்தால் அது இன்னும் பேசுபொருளாகிவிடும், அதனால சில அமைச்சர்களோடு சேர்ந்து அவருடைய பெயர் இடம் பெறாதது அப்படிங்கிறது. இப்போ இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு விடுத்திருக்கிற ஒரு எச்சரிக்கையா, இல்ல எந்த மாதிரி அதை எடுத்துக்கிற ஒரு இது ஒரு ஒரு வகையான பதிலடியா செங்கோட்டையன் அவர்களுக்கு அப்படின்னு?
இல்ல, நீங்க அது இன்னுமே அதை வந்து சரியாக அரசியல் சூழல் புரியாத ஒரு கேள்வியாகத்தான் இதை நான் கருதுறேன்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அது அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுது செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கினாங்க, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினாங்க.
ம்.
அப்ப என்ன, அம்மாவுக்கு அவர் மேல வெறுப்பா? இல்ல அவங்க அவர் மேல விசுவாசம் இல்லையா? இல்ல அவர் செய்கின்ற அவருக்கு வந்து அம்மா மேல விசுவாசம் இல்லையா? அந்தந்த காலகட்டங்களை இன்னும் ஒருபடி மேலா போய் நான் கேட்கிறேன். இப்ப ஓபிஎஸ் அவர்களை அம்மா அவர்கள் இருக்கும்போது முதலமைச்சர் ஆக்குனாங்க. செங்கோட்டையன் அதை விட சீனியர், எம்ஜிஆர் காலத்து ஆளு. ஏன் செங்கோட்டையனை சிஎம் ஆக்கலாமா? இப்ப இது நம்ம அன்னைக்கு கேட்க முடிஞ்சா? யாராவது எந்த பத்திரிகையாளராவது இதை கேட்டீங்களா? யாராவது கேட்க முடிஞ்சா? இல்ல. என்ன காரணம் அப்படின்னா, இது செங்கோட்டையனுக்கு தெரியாதா? செங்கோட்டையனுக்கும் தெரியும். இப்ப அப்ப இருந்த அமைச்சர் பெருமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? அவரை விட ஓபிஎஸ் விட சீனியர் எல்லாரும் இருந்தாங்களா இல்லையா? இது வந்து அந்தந்த கால. அதே போல இப்ப நீங்க கூவத்தூர்ல நடந்த மீட்டிங்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்களை எல்லாருமே தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்பவும் செங்கோட்டையன் இருக்காரு. அப்ப இது வந்து அந்தந்த கால சூழல், அந்த காலத்தின் கட்டாயம், யாருக்கு அதை கொடுக்கணும், யாரு செயல்படுப்பா, யார் நல்லா நடத்திக்கிட்டு போவாங்கிறத பாக்குறாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த செயல்பாடுகள் இருந்திருக்கு. அப்ப அதை போலதான் இப்ப யார் யாரை எந்தெந்த பொறுப்புக்கு போடணும் அப்படிங்கிறத பொறுப்புக்கு போடுறாங்க. எல்லாருமே செயல்படணும். அதிமுக
ஏன்னா இது வந்து not only இப்போ மீடியாக்கள் மட்டும் நீங்க சொல்வதாக நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவருடைய பிரஸ் மீட்ல சொல்வது என்னன்னா, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அவர் மனசுல பட்டதை அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்றாரு ஒரு பக்கம். செங்கோட்டையன் உங்க கூட பேசிட்டு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா அது ரகசியம்னு மறுக்கிறாங்க. ரகசியம்னால அங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தா எல்லாரும் எங்க கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு கூடவே பக்கத்துல உட்காந்துட்டு வைத்தியலிங்கம் சொல்றாரு. இதெல்லாம் இப்போ உங்க கூடயே பிரயாணம் பண்ணவங்க சொல்ற விஷயங்கள் தானே, மீடியாக்களை விட்டுருவோம்.
இல்ல, அதாவது நீங்க ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும். இப்போ ஓபிஎஸ் எல்லாம் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், இரட்டை இலைக்கு எதிராக நின்று பலாப்பழத்துல நின்று தோத்து போயிருக்காரு. இப்ப அவரை பத்தி எல்லாம் நீங்க பேச முடியாது. ஆப்போசிட்டா இரட்டை இலைக்கு ஆப்போசிட்டா நின்று அவர் கட்சியிலே இல்லைங்கிற நிலைக்கு போயிட்டாரு. இன்னும் அவரை போய் பேசிக்கிட்டு இருக்கிறது கொள்றது எல்லாமே அது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாத ஊருக்கு வழி கேட்கிற மாதிரி, போகாத ஊருக்கு வழி தர. ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் என்ன இருக்கு? அவர் இருந்தார், அதுல அவரை அவங்க நீக்குனாங்க. நீக்குனதுக்கு அப்புறம் நீதிமன்றங்களுக்கு அது இதுக்கு வழக்குகளுக்கெல்லாம் போனாரு. அப்புறம் அவர் பலாப்பழத்துல இரட்டை இலையை எதிர்த்து நின்றுட்டாரு. உங்களுக்கு இரட்டை இலையை நின்றதுக்கு அப்புறம் அது முடிஞ்சு போச்சா இல்லையா? அவர் இரட்டை இலைக்கு சாதகமா அவர் வேலை செய்யலையே, அவரோட நின்றாரு, நீதிமன்றத்துக்கு போய் அமைதியா இருந்தாரா? இல்லை இல்ல. அப்போ உங்களுக்கு வந்து அவரு இப்போ வந்து இது சம்பந்தமா அதிமுக சம்பந்தமா பேசுறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா?
அது மாதிரி இந்த போன
இல்ல, அவர் இப்போன்னு இல்ல இப்போன்னு இல்ல ஒரு அப்பத்துல இருந்தே பேசிட்டு இருக்காரு. தொண்டர்கள் மீட்பு குழு, உரிமை மீட்பு குழுன்னு சொல்லி வச்சு ஃபுல்லாவே ஒரு ட்ர- இன்னும் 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 சில காலங்கள்ல அதிமுக கைகளில் வரும்ன்றாரு.
இல்ல நீங்க இவர் இல்ல அதெல்லாம் நீங்க எத்தனை இப்ப ஏங்க இப்ப சசி ஆ அதெல்லாம் நிறைய பேர் பேசுறாங்க.
ஒன்றுபட்ட அதிமுக எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யலாம்னு தானே அவர் சொல்றாருன்றாரு.
இல்ல இப்ப நீங்க கே சி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் இதே மாதிரி பேசிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல அவர் இருந்தவர், அவரும் அதை மாதிரி பேசுறாரு. அப்புறம் புகழேந்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் அதே மாதிரி பேசுறாரு. இவர் ஓபிஎஸும் பேசுறாரு. அதே மாதிரி சசிகலா அம்மா அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு திறந்துட்டாரு, இருந்தாலும் அவரும் சமயத்துல நானும் வந்துருவேன்னு பேசுறாரு. அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு இதன் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதனுடைய பின்னணியில முழுக்க முழுக்க திமுகவினுடைய செயல்பாடுகள் இருக்கு, திமுகவினுடைய நிலைப்பாடுகள் இருக்கு.
எந்த எந்த வகையில திமுக சொல்றீங்க?
அதாவது நீங்க இப்ப அதாவது வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்வி எல்லாமே அதிமுகவை எப்படியாவது ஓரம் கட்டிடணும், அதிமுக வந்து அதிருப்தியில இருக்கு, அதிமுகவுல பிரிவுகள் இருக்கு.
ம்.
இப்ப இவ்வளவு நேரம் கேட்டுட்டு வந்தீங்களே என்கிட்ட, இந்த கேள்விகள் பூரா எதை சார்ந்தது?
ம், ம், ம்.
அதிமுகவை சார்ந்தது. ஏன்னா அதிமுக கூட்டணியில தமிழ் மாநில முஸ்லீமுக்கு இருக்கு, அதனால நீங்க கேக்குறீங்க.
இல்ல, நான் இன்னொரு விஷயமா கேட்கிறேன். நீங்க நீங்க அப்படி பார்க்கல, நான் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தே சொல்றேனே.
ம்
மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன, நானே நிறைய இடத்துல பப்ளிக் பைட்லாம் போயிருக்கேன். எல்லாருடைய பாயிண்ட் என்னவா இருக்குன்னா, எதுக்குங்க எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க, எல்லாம் ஒண்ணா இருக்கணும், முன்னாடி அம்மா காலத்துல எப்படி இருந்தாங்களோ அது மாதிரிதான். இதுதான் மக்கள் சொல்றதும் கூட. நான் அதை கேட்கிறேனே.
ஆ ரைட்டு, ஓகே. அல்ல, மக்கள் வியூவா பாயிண்ட்ல நீங்க பார்க்கணும் அப்படின்னா அம்மாவும் ஜானகி அம்மாவும் பிரிஞ்சிருந்தாங்க. அப்ப ஜானகி அம்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க நடத்துங்க, என்னால அதை நடத்த முடியாதுன்னா இருபத்தி ரெண்டு நாள் முதல்வராக இருந்தாங்க அவங்க. ஆர் எம் வீரப்பனும் கருணாநிதி அவர்களும் செய்த சூழ்ச்சி அது. அவங்கள கலட்டி கொண்டு போய் இருபத்தி ரெண்டு நாள் சிஎம் ஆக இருந்தாங்க, இருந்து எல்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் அவங்க வந்து ரெட்டப்புறாவில் நின்றாங்க, அம்மா வந்து சேவல் சின்னத்தில் நின்றாங்க. நின்று அப்போ சேவல் சின்னத்தில் அப்பவும் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் சேவல் சின்னத்துக்கு கூட்டணியில் இருக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் நின்று அதை ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் ஜானகி அம்மாள் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அரசியலில் வந்து நம்ம பயணிக்க முடியாது இவங்களுடைய சூ சூழ்ச்சின்னு சொல்லிட்டு. அப்போ அதை வந்து ஜெயலலிதா அம்மாட்ட ஒப்படைச்சிடுறாங்க, நீங்கள் தான் நடத்த முடியும், நீங்களே நடத்துங்கன்ட்டு. அப்போ இது மாதிரி இப்போ இவங்க இருக்கிறவங்கெல்லாம் அது மாதிரி ஒப்படைச்சிட்டு எடப்பாடியார் தான் நடத்த முடியும்னு பொதுக்குழு தேர்ந்தெடுத்திருக்கு. அவருடைய பொதுச் செயலாளராக அவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் அவர் தலைமையில் அறுபத்தேழு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வந்திருக்கு, எல்லாருமே இருக்காங்க. எதிரணியில வந்து ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியாக.
ஆனா தோல்விகளை சுட்டி காட்டுறாரு ஓபிஎஸ் அவர்கள்.
சரி ஓகே, நான் இப்படி வரேன், சரி ஓகே நான் அப்படி வரேன்.
தொடர் தோல்விகளா இருக்கு அவருடைய தலைமையில.
அம்மா இருக்கும்போது அம்மாவே தோத்து போயிட்டாங்க, தாமரக்கனி மாத்திரம் தான் ஜெயிச்சாரு, அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம். இல்ல, ஒரு தோல்வினா பிரச்சனை இல்ல, இது தொடர் தோல்வி, தொடர் தோல்வின்றது.
இல்ல அது மாதிரி நிறைய அது அதான் சொல்றாங்க. அம்மா ஏங்க யாருமே இல்லைங்க. இன்னைக்கு அறுபத்தேழு பேர் இருக்காங்க, இன்னைக்கு அதிமுகவில் அறுபத்தேழு எம்எல்ஏ இருக்காங்க. அன்னைக்கு யாருமே இல்லைங்க, ஒன்லி தாமரக்கனி மாத்திரம் இருந்தாங்க, அம்மாவே தோத்து போயிட்டாங்க. அப்ப இதுக்கு யார சொல்றது? அதனால இதெல்லாம் பேச்சு ஆகாது. அதாவது வந்து ஒரு நிர்வாகத்தை திறம்பட நடத்தக்கூடியவர் எடப்பாடியாராக இருக்காரு, அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு, நல்ல நிலையில இருக்கு. அந்த இயக்கமாக அது கட்டமைப்போட இருக்கு. இளைஞர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க, இளைஞர்களுக்கு நிறைய வழிவிட வேண்டியது இருக்கு, இளைஞர்களை முன்னிலைப்படுத்த வேண்டியது இருக்கு, அந்த கட்டமைப்பை வலுவாக கொண்டு செல்ல வேண்டியது இருக்கு. அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியது போல அவங்களுக்கு பின்னாலும் நூறாண்டு அதிமுக ஆட்சியில இருக்கும்னு சொன்னதை நிறைவேற்றுறாரு எடப்பாடியார் அவர்கள். இவங்க எல்லாரும் வெளிகள்ல இருந்து மற்றவங்களுடைய சூழ்ச்சிக்கு உட்பட்டு தேவையில்லாத கருத்துக்களை வெளியில பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க உங்களுடைய அபிலாசைகள், அவங்களுடைய எண்ணங்களை வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் இதை சொல்ல முடியும். இது பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை மக்கள் மத்தியில தராது.
இல்ல, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. அதாவது அதிமுக என்ன இருந்தாலுமே அதுல இருக்கிற முக்கிய புள்ளிகள்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற போது, பிரிஞ்சு நீங்க சொல்வது போல அவங்க இரட்டையில எதிர்த்து நிக்கிறாங்கன்ற போது அவங்களுக்கும் ஒரு வாக்கு வங்கி வருது. அவங்க அப்போ ஒரு பக்கம் அது அவங்களுக்கான வாக்கு வங்கியா இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது அது அதிமுகவுக்கு ஒரு சரிவு தான். அப்போ எல்லாரும் பிரிஞ்சு போனவங்களா ஒன்னா இருந்து இல்ல ஒன்னா இருந்து பழைய அம் இப்போ புரட்சி தலைவி அவர்கள் இருந்தப்போ என்ன மாதிரியான ஒரு அதிமுக இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு அதிமுக அமையணும்ன்றதுல உங்களுக்கு ஆசை இருக்கா?
ரைட்டு, நீங்க இல்ல, நான் உங்களை திருப்பி உங்களை கேட்கிறேன். இப்போ திமுகவுல இருக்கிற பதிமூணு அமைச்சர்கள் அதிமுகல இருந்து போனவங்க. இப்ப இவங்களையெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்குவோமா? திமுக நான் கேட்கிறேங்க.
இல்ல நான் சொல்றது இல்ல இல்ல அது எதிர் எதிர் அது அது வந்து ஒரு எதிர்கட்சியாகவே எதிர் வேற கட்சியாகவே இருக்கிறது.
இப்ப நீங்க இவங்க ஏங்க ஏங்க இப்ப இவங்க எல்லாம் ஏங்க இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க எல்லாமே ஏங்க இப்ப இவங்க எல்லாம் வேற வேற கட்சியில தானேங்க இருக்காங்க.
நான் சொல்றது எல்லாருமே எல்லாருமே தங்களை அதிமுகன்னு அட்ரஸ் பண்ணி
அமமுக அது இதுன்னு கட்சி வச்சிருக்காங்க, பிஜேபியோட கூட்டணி போயிட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் வேற கட்சி தானே.
இல்ல எக்ஸ் எக்ஸெப்ட் அமமுக எல்லாரும் தங்களை அதிமுகன்னு அட்ரஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்ப இல்ல பிஜேபியில கூட்டணி போனாங்களா இல்லையா? லாஸ்ட் டைம் அதிமுக தனிச்சு நின்று பிஜேபியோட இவங்க கூட்டணி போனாங்களா இல்லையா? பாராளுமன்ற தொகுதியில இவங்க யாரோட போனாங்க எல்லாரும்? அப்ப திருப்பி போவோம்னா சரி அப்படின்னா நீங்க சொல்றதை நான் அப்படியே ஏத்துக்கிறேன். பதிமூணு அமைச்சர்கள் அதுல இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டுக்குவோமா? நீங்க சொல்ற அதிமுக எது அதிமுக? திமுக பதிமூணு அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்கள் இருக்காங்க. அப்ப அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டுக்கணும்ல. அப்ப இவங்களை கூப்பிடும் போது அவங்கள கூப்பிடக்கூடாதா? அப்ப அவங்களையும் சேர்த்து
இல்ல சார், நான் சொல்றவங்க எல்லாம் தங்களை அதிமுக அப்படின்னு அட்ரஸ் பண்ணிக்கிறவங்கள சொல்றேன்.
எல்லாரும் அப்படித்தாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட மினிஸ்டரா இருக்காரு நம்ம இப்ப ஈரோட்டுக்காரரு முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி வந்து நம்ம நம்ம இல்ல முனுசாமி அண்ணன் முனுசாமி அண்ணன் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லியிருக்காரு.
அதிமுகவுல இருந்து என்ன வெளியே அனுப்பிட்டாங்க, அதனால தாய் கழகமான திமுக போனேன். ம்
அதிமுக இருந்து என்னை தூக்கி போடும்போது நான் என்ன செய்யறது, தாய் களத்து திரும்பி வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு.
திமுக திமுகவுக்கு போயிட்டேன்.
இன்னுமே அவர் அதிமுக காரராக தானே இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அந்த இடத்துல சொல்ல வரும்போது என்ன சொல்றாரு? அதிமுகல இருந்து என்னை அப்படி தூக்கி போடும்போது அப்புறம் அப்படியா தூக்கி போடும்போது நான் என்னங்க செய்யறது, தாய் கழகத்துக்கு வந்துட்டேங்க அப்படின்னா அவர் மனசுல என்ன நிலை இருக்கு? அதிமுக நிலை தானே இருக்கு. அப்ப இப்படி தானே எல்லாருமே இருக்காங்க. செந்தில் பாலாஜி இருக்காரு, இப்படி நீங்க இருந்து சேகர் பாபு இருக்காரு. இப்படி நான் தான் சொல்றேன் உங்களுக்கு பதிமூணு பேர் அது மாதிரி இருக்கு. ஏவா வேலு, இப்படி பதிமூணு பேர் இருக்காங்க. நான் எல்லாருமே லிஸ்ட் போட முடியும் யார் யார் இதுல இருந்து போனவங்கன்ட்டு. அப்ப இப்படி எல்லாரையும் சேர்த்தோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதிமுக தான் ஆட்சியில இருக்க முடியும், திமுக ஒன்றும் கிடையாது. நீங்க சொல்ற கருத்துப்படி நான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா இல்ல எல்லாம் தான் ஒன்றுபடணும்.
இல்ல ஒன்றுபடணுங்கிறதுல அதிமுகக்குள்ள அதிமுகக்குள்ள
நீங்க சொல்ற ஆமாங்க நாங்க ஒன்றுபடணும், ஆமாங்க. ஏன் இப்ப நீங்க உங்க விருப்பத்தை சொல்லிட்டீங்க, நான் ஏன் விருப்பத்தை சொல்றேன்?
இல்ல, நான் விருப்பத்தை சொல்லல, நான் மக்கள் மக்களுடைய பார்வை மக்களுடைய பார்வையை சொல்றேன்.
ஆமா, நீங்க உங்க ஆமா உங்க கேள்வி என்ன? இல்ல, மக்கள் மக்களுடைய பார்வையில இவங்களும் அதிமுக காரங்க தானே. மக்களுடைய இதை மறந்துட்டாங்களா? மக்களுடைய பார்வையில இவங்களும் அதிமுக தானேங்க. அப்ப இவங்களை எல்லாம் சேர்த்துக்கிற சொல்லுவோம், சரி பேசுவோம், அது மாதிரி பேசுவோம்.
ஓகே.
ஆஹ் அதனால இந்த மாதிரி விதண்டாவாதமான கேள்விகள் வந்து மக்களுக்காக கேட்கிறோன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு சரியா படலை.
ம்.
அதனால யாரெல்லாம் அதிமுகவுக்காக உழைக்கக்கூடியவர்களாக, அதிமுகவை தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அம்மாவுடைய விசுவாசிகளாக தொடர்ந்து பணியாற்றுகிறார்களோ அவங்க அதிமுகவில் இருப்பாங்க. யாரெல்லாம் அதிமுகவுல பதவி மாத்திரம் வேணும், பதவி சுகத்தை மாத்திரம் அனுபவிக்கணும், தொண்டாற்ற முடியாது, செயல்பட முடியாது, தோல்விகளுக்கெல்லாம் அறுபத்தேழு தொகுதிகள் போக மற்ற தொ தொகுதிகளில் தோல்விகளுக்கெல்லாம் யாரு காரணம் எல்லாருக்குமே தெரியும். நான் இப்போ யாரையும் பேர் சொல்ல விரும்பலை. அப்போ அவங்கெல்லாம் சரியாக செயல்பட்டிருந்தா, இன்னைக்கு வெளியில இருந்து பேசுறவங்க சரியாக செயல்பட்டிருந்தா, கட்சியில இருக்கும்போது செயல்பட்டிருந்தா கட்சி ஜெயிச்சிருக்கும்ல. இப்ப வெளியில போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே அவங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலைன்னா எதுவுமே வேணாம், என்ன எப்படியாவது சேர்த்துக்கங்கன்னு பேசுனா இது என்ன அர்த்தம்? அதுக்கு இப்படி மீடியாவில் இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க, மக்கள் பேசுறாங்க அப்படின்னு நீங்க வந்து கேள்வி கேட்டா அதுவும் எனக்கு ஒன்றும் தப்பா தெரியல.
ம்.
அதுல இருந்து போன எல்லாரையுமே சேர்த்துக்குவோம், இன்னொரு பதிமூணு பேர் இருக்காங்க அவங்களையும் சேர்த்துக்குவோம். அப்ப திமுக காலி ஆயிரும், ஒன்லி அதிமுக எப்பவும் ஆட்சியில இருக்கும். ரைட், அதை செய்வோம்.
ம். அப்ப பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு ஆஹ் அவ்வளவு உறுதியாக மறுத்ததுக்கு அப்புறமும் இங்க சிறுபான்மையினர் சிறு சிறுபான்மையினரினுடைய ஒரு ஆதரவை இங்க அதிமுக இப்ப பெற்றுக்கொண்டு வருகிறது அப்படின்னு பார்க்கிறதா?
இல்ல நீங்க அதாவது வந்து மாண்புமிகு
ஏன்னா இன்னமும் பாஜக கூட கூட்டணிக்கு போயிடுவாங்களோன்ற ஒரு சந்தேகத்தை இன்னும் கிளப்பிக்கிட்டே தானே இருக்கிறாங்க.
இல்ல அப்படியெல்லாம் இல்லை, நீ இல்ல நீங்க வந்து மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சது நான் செஞ்ச தவறுன்னு சொல்லிட்டு மெரினா பீச்சில் ஒரு கூட்டம் போட்டு சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாஜக கூட அவங்க கூட்டணி வைக்கல தொடர்ந்து. அதுக்கப்புறம் திமுக தான் அவங்களோட கூட்டணி வச்சு மாறன் அவர்கள் வந்து உடல்நல சரியில்லாம ஒரு வருஷம் இப்போ அதாவது என்ன சொல்றது, துறை இல்லாத அமைச்சராகவே கண்டினியூ பண்ணி அமெரிக்காவுக்கெல்லாம் கூட்டி போய் அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு அப்புறம் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தவர் இங்கே ஒரு மணி நேரம் அவருடைய இடுகாட்டில் இடுற வரைக்குமே வந்து கூட இருந்து போனார். அதெல்லாம் வந்து பிஜேபியோட அவங்களுக்கு இருந்த கூட்டணி இன்னுமே அந்த கள்ள கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்குன்றதான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு. ஆனால் அதிமுக வந்து சொன்னா சொன்னதுதான். எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்றாங்க, இனிமே அதிமுகவோட கூட்டணி வந்து பிஜேபியோட இருக்காது அப்படிங்கிறத அவர் தெளிவா சொல்றாரு. அப்ப மக்கள் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவ மக்களாக இருந்தாலும், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய தான் ஜனநாயக ஆட்சியாக இருக்கு. நீங்க ஒரு குடும்ப ஆட்சியிலிருந்து ஜனநாயக ஆட்சிக்கு வரணும்னா அதிமுக ஆட்சி தாங்க வரணும். நீங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன நிலை இருக்கு?
கருணாநிதி அவர்கள் இருந்தார், சரி, அவர் ரொம்ப சிரமப்பட்டு ஆட்சியில் இருந்தாருன்னு வச்சுக்க. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் வந்துட்டாரு. இப்போ மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அவங்க பையன் வந்தா கூட நாங்க வேலை செய்வோம்னு துரைமுருகன்ல இருந்து கே என் நேருல இருந்து எல்லாருமே சொல்றாங்க, நாங்க அடிமை தாங்க அப்படின்னு ஓப்பனா மேடைகள்லேயே பேசுறாங்க.
ம்.
அப்ப இது என்ன, தமிழக மக்கள் எல்லாருமே வந்து கருணாநிதி குடும்பத்துக்கு அடிமைகளா? அவங்களுக்காக நாங்க வரி கட்டவும், அவங்களுக்கு வேலை செய்யவும், அவங்களுக்கு பாராட்டுதல் வாசிக்கவும், அவங்களுக்கு போஸ்டர் ஓட்டவும், அவங்க பின்னால நிற்கக்கூடிய ஒரு நிலையே தமிழ்நாடு இருக்கா? அது இல்லைங்க. தமிழ்நாட்டுல மாற்றம் இருக்கு. மக்களுக்கான ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி வரணும். அதுக்கு அதிமுக ஆட்சி வந்தாதான் அது மக்கள், சாமானியன், சாதாரணப்பட்டவன் அமைச்சராக முடியும், மேல்நிலைக்கு வர முடியும். அதே போல மக்களுக்கான ஆட்சியை தர முடியும், மக்களுக்கான கஷ்டங்களை புரிய முடியும். வரி இல்லாத ஒரு ஆட்சி, எல்லா நிலைகளிலும் மக்களுக்கான ஆட்சி, முன்னேற்றமான ஆட்சி, வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஆட்சி, தமிழர்களுக்கான ஆட்சியாக இருக்கும். அப்ப அதனாலதான் அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக வரும். எத்தனை கட்சிகள் உருவெடுத்தாலும் சரி, எத்தனை அணிகள் உருவெடுத்தாலும் சரி, அதிமுகங்கிறது பெரிய இரும்பு கோட்டை. அதனுடைய நிலை வந்து தனி, அதனுடைய நிலைப்பாடு தனி, அது கண்டிப்பாக ஜெயிக்குங்கிறதான் என்னுடைய கருத்து.